இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சராசரி பெண் நான். அப்படித்தான் என் வாழ்க்கையும் இருந்தது. படிப்பு, வேலை எல்லாமே போராட்டம்தான் எனக்கு. சிறு வயதிலேயே அப்பா இல்லாமல் அம்மாவின் கடின உழைப்பால் ஏதோ கொஞ்சம் படித்தவள். வறுமை காரணமாக வேலை. அப்படி வேலைக்கு சென்று சில வருடங்களுக்கு பிறகு அன்றொரு நாள் எப்போதும் போலவே வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தேன். போக்குவரத்து நெரிசல் காரணமாக அன்று இரவு நேரம் பத்து மணியை கடந்தது. அம்மாவிடம் சீக்கிரம் வந்துருவேன்னு சொல்லிவிட்டு பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தேன். ஒரு கார், வாடகைக்கு கார் ஓட்டுபவர். என் ஊரை தாண்டி சில கிலோமீட்டர்கள் தொலைவில் தான் அவர் வீடு உள்ளது. ஆனால் பேசியது இல்லை. பார்த்துள்ளேன். அவருக்கும் என்னை தெரியும். என்னம்மா இந்த நேரத்தில் இங்கே நிற்கிற என்று அவர் கேட்க, இல்லைண்ணா பஸ் லேட் ஆயிடுச்சு, அதான் இங்கே நிற்கிறேன், கடைசி பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அண்ணா என்று கூறினேன். சரி வாம்மா, நான் உங்கள் ஊரை தாண்டி தான் போகணும், நான் இறக்கி விட்டுறேன் என்று அவர் கூறினார். வேணாம்ண்ணா, உங்களுக்கு எதுக்கு சிரமம், பஸ் வந்துருமண்ணா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று நான் சொல்ல, ஏம்மா நேரம் என்ன ஆச்சு, இந்த நேரத்தில் இங்கே தனியாக நிற்கலாமா, நான் தெரியாத ஆளா, ஏன் பயப்படுற என்று கேட்டார். வாம்மா நம்ம காரில் பின்னாடி ஏறுமா, பத்திரமா வீட்டு முன்னாடியே இறக்கி விட்டுறேன் என்று கூறினார். தெரியாத நபரா இவர், நமக்கு தெரிந்த முகம், நல்ல மனிதர், அவர் கூறுவதும் சரியே, நேரம் நடு இரவை தொட சென்று கொண்டிருந்தது என்ற எண்ணம் என்னுள் இருக்க காரில் ஏறினேன். மெதுவாக பேச்சு கொடுக்க தொடங்கினார். ஏம்மா என்ன வேலை பார்க்குற என்று கேட்க, துணிக்கடையில் சேல்ஸ் கேர்ள் அண்ணா என்று கூறினேன். அப்படியே பேச்சுக்கள் தொடர்ந்தது. காரும் ஊரை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இருபது கிலோமீட்டர்கள் பயணம். காடுகள் அதிகமாக நிறைந்த பகுதிகளில்தான் பயணம். ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தூரத்தில்தான் ஒவ்வொரு ஊரும் இருக்கும். சரியாக என் ஊருக்கு இரண்டு ஊருக்கு முன்னாடி திடீரென கார் நின்று ஆஃப் ஆனது. மனதில் திடீர் பயம் ஏற்பட்டது. அவர் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அண்ணா என்னாச்சு, ஏன் கார் நின்றுச்சு என்று நான் பதற்றத்துடன் கேட்டேன். என்ன ஆச்சுன்னு தெரியலையம்மா, நீ காருக்குள்ளே இரு, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி இறங்கி போனார். அடர்ந்த முட்புதர்கள் நிறைந்த பகுதி, நடு இரவு. பயம் ஏறிக்கொண்டே சென்றது. அவரும் யாருக்கோ ஃபோன் செய்து பேசிக்கொண்டிருந்தார். காருக்குள் இருப்பதால் ஒரு நிம்மதி இருந்தது. அப்போது எதிரில் வெளிச்சம் தோன்ற ஒரு பயம் மேலும் ஆட்கொண்டது. அது ஒரு கார். மெதுவாக நான் இருந்த காரின் அருகில் வந்து நின்றது.
அப்போது என்னை அழைத்து வந்தவருடன் நன்றாக பேச தெரிந்தவர்தான் போல என்று நினைத்து கொஞ்சம் பயம் நீங்கியது. இறங்கியவர் காரில் ஏதோ முன்புறம் பார்த்து கொண்டிருக்க மேலும் இருவர் இறங்கினர். அதில் ஒருவர் என் ஊர்க்காரர்தான். என் ஊர்க்காரர் நான் இருந்த காரின் கதவை நீக்கி என்னிடம், பாப்பா இவன் கார் ரிப்பேர் ஆயிருச்சு, வாமா நம்ம காரில் கொண்டு போய் வீட்டில் விட்டுடுறேன், இந்த நேரத்தில் ரோட்டில் நிற்கிற காரில் பொண்ணு இருக்கிறது சரியில்லை என்று கூறி அழைத்தார். நம்ம ஊர்க்காரர் நன்கு தெரிந்தவராயிற்றே. நான் இறங்கி என்னை ஏற்றி வந்த கார்காரரிடம், அண்ணா ரொம்ப நன்றி, சாரிண்ணா என்னால் உங்களுக்கு சிரமம், நான் அவர் காரில் ஊருக்கு போய்க்கிறேன் அண்ணா, கோச்சிக்காதீங்க அண்ணா என்று சொன்னேன். பரவாயில்லம்மா, நான் தான் நீ இருக்கிற பத்திரமா உன்னை கூட்டிட்டு போக வர சொன்னேன் என்று அவர் சொல்ல என் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி. ரொம்ப thanks அண்ணா என்று சொல்லிவிட்டு அந்த காரை நோக்கி நகர்ந்து சென்றேன். அப்போது என் பின்னால் ஒருவர் வேகமாக என்னை பிடித்து என் வாயை கையில் மூடி தள்ளிச் செல்ல உடன் இருந்தவரும் வேகமாக தூக்கினார். ஒரு முட்புதரின் நடுவில் தூக்கி வீசப்பட்டேன். நால்வரும் என் அருகில் வர அப்போதுதான் புரிந்தது இவர்கள் நால்வரும் சேர்ந்துதான் பிளான் பண்ணியிருக்கிறார்கள் என்று. அண்ணா ப்ளீஸ் அண்ணா, என்னை விட்டுருங்க அண்ணா, நான் போகணும் அண்ணா ப்ளீஸ் என்று அழுது கொண்டே அவர்களின் காலில் விழுந்தேன். அண்ணா உங்களை நம்பித்தானண்ணா காரில் ஏறினேன், என் வீட்டு கஷ்டத்தை கூட இவ்வளவு நேரம் சொன்னேனே அண்ணா, ப்ளீஸ் அண்ணா விட சொல்லுங்க அண்ணா என்று என்னை அழைத்து வந்தவரிடம் கெஞ்சினேன். அட பொடிங், உன்னை காரில் ஏற்றுனதை இன்னைக்கு நாங்கள் என்ஜாய் பண்ண தாண்டி என்று சொல்லி என் முடியை பிடித்து இழுத்து தள்ளினார். உங்கள் எல்லாரு கால்லையும் விழுறேன், ப்ளீஸ் உங்கள் தங்கச்சியாக என்னை பாருங்க, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் அம்மாவும் நானும் செத்து தான் போகணுமண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ் என்று அழுகை அதிகமானது. உன்னை மாதிரி தூக்கிக்கிட்டு வந்த பொண்ணுங்க எல்லாம் இப்படித்தான் அழுதாங்க, பாவம் புண்ணியம் பார்த்தா எங்களுக்கு சுகம் கிடைக்காது என்று என்னை காரில் அழைத்து வந்தவர் கூறினார். உங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தானே, என் நிலைமை நினைச்சு பாருங்க, கெஞ்சி கேட்கிறேன் என்று கதறினேன். ஏய் நிறுத்துடி, சும்மா கத்திக்கிட்டே இருக்காத, ஒன்றும் மாறப்போறதில்லை, நீயா சம்மதிச்சா யாருக்கும் தெரியாமல் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டில் கொண்டு போய் விட்டுருவோம், இல்லைன்னா நாளைக்கு அசிங்கமாயிடும். நீ இப்போ எவ்வளவு கத்தினாலும் யாரும் வரமாட்டாங்க, நாங்கள் இங்கே நிற்கிறது கூட யாருக்கும் தெரியாது, ஒழுங்கா சொல்கிறத கேளு என்று மிரட்டினார் என் ஊர்க்காரர். அண்ணா ப்ளீஸ், நான் உங்கள் ஊர் பொண்ணு, எங்கள் வீட்டு கஷ்டம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அண்ணா, நீங்களே இப்படி பண்ணலாமா, விட்டுருங்க அண்ணா, உங்கள் காலில் கூட விழுறேன் என்று சொல்லி என் ஊர்க்காரர் காலை பிடித்தேன். உடனே ஒருவர் என்னை தள்ளிவிட்டு, என்னடா இவகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க, இதுக்குத்தான் வந்தோமா, சீக்கிரம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகலாம்டா என்று சொல்லிவிட்டு என் அருகில் வந்தார்.
அவரை தள்ளிவிட்டு நான் ஓட முயற்சித்த போது மற்றவர்களால் சிறை பிடிக்கப்பட்டேன். நான்கு ஆண்கள் நடுவில் நான் ஒரு பெண். என் உடைகள் கிழித்தெறியப்பட்டது. நான் விட்டுருங்க ப்ளீஸ் என்று கதறிய எதுவும் அவர்கள் காதில் விழவில்லை. அந்த கடவுளின் காதிலும் என் கதறல்கள் விழவில்லை. எந்த கடவுளும் துணியும் தரவில்லை. அவர்களின் இச்சைக்கு என் உடம்பு பலியானது. வெறிபிடித்த நால்வரின் காம பசிக்கு என் உடல் உணவாகி கொண்டிருந்தது. என் கதறல்கள் எவரின் செவிக்கும் எட்டவில்லை. அவர்களின் குறிக்கோள் அவர்கள் இச்சை மட்டுமே. என் உறுப்பில் உதிரம் கொட்டிய நாள் முதல் என் அன்னையிடம் கூட காட்ட மறுத்த என் உடலை என் அனுமதியின்றி சில காம பேய்கள் திருடுகின்றனர். பெண்ணாய் பிறந்து விட்டேனே, உடலில் வலிமையற்று படைத்துவிட்டான் ஆண்டவன். போராடக்கூட வலிமையற்று கிடந்தேன். கடவுள் ஆணை பலமாக படைத்ததன் காரணம் என்னவோ? ஆனால் இன்று என் கற்பு கொள்ளை போய்விட்டது. கடைசியில் குப்பை போல அங்கேயே தூக்கி வீசப்பட்டேன். அவர்கள் வந்த வேலை முடிந்தது. என்னை அங்கேயே விட்டு சென்றவர்கள் என்னை கொன்று விட்டு சென்றிருக்கலாம். அரை உயிருடன் அங்கேயே கிடந்தேன். விழித்து பார்த்தேன். என்னை சுற்றி சற்றே இரைச்சல். புது இடம். அப்போதுதான் சுய நினைவுக்கு வந்தேன். நான் இருப்பது மருத்துவமனை. என் அம்மா என் அருகில் அழுது கொண்டிருந்தார். நான் உயிரோடு காப்பாற்றப்பட்டேன் என்று புரிந்தது. ஆனால் ஏன் இந்த உயிர் என்னிடம் உள்ளது என்ற எண்ணம்தான் மேலோங்கி இருந்தது. சிறிது நேரத்தில் மூன்று போலீஸ் மற்றும் டாக்டர் ஒருவர் வந்தனர். என் அம்மா அறையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். என்னிடம் நேற்று இரவு என்ன நடந்ததுன்னு சொல்லுமா, யாரா இருந்தாலும் கட்டாயம் தண்டனை வாங்கி கொடுத்திடலாம் என்று ஒரு போலீஸ் சொல்ல, மற்றொருவர் நான் கூறுவதை எழுத தயாரானார். இன்னொருவர் என்னை படம் பிடித்தார். புழுவை போல மனம் துடித்தது. என் கண்களில் நீர் வழிந்து கொண்டே இருந்தது. பேச முடியவில்லை. ஆனால் போலீஸ் அதிகாரி விடவில்லை. தைரியமா சொல்லுமா, யாருக்கும் பயப்படாத, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லு என்று மீண்டும் கேட்டார். வெளியில் சொல்லக்கூடிய விஷயமா அது? சார், என்னை எதுவும் கேட்காதீங்க ப்ளீஸ், நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க சார் என்று அழுதேன். ஆனால் அவர் என் பேச்சுக்கு செவி கொடுக்கவில்லை. சட்டம் என்று உள்ளதாக சொன்னார். karpalippu நடக்கும் முன்பு தடுக்காத சட்டம் எதுக்கு? எத்தனை பேர் இந்த தவறை செய்த பின் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கத்தினேன். டாக்டர் குறுக்கிட்டு, ஏமா கத்துற, சத்தம் போடாத என்று என்னை பார்த்து சொல்லிவிட்டு, சார் இப்பதான் பொண்ணு எந்திரிச்சிருக்கு, ரெஸ்ட் எடுக்கணும் சார், நாளைக்கு என்கொயரி வச்சுக்கலாமே என்று கூறினார். மேடம், எங்களுக்கு நிறைய கேஸ் இருக்கு, டாக்டர், டெய்லியும் இந்த மாதிரி பத்து நடக்குது, பத்தோட இதுவும் ஒன்று, சீக்கிரம் என்கொயரி முடிக்கணும் டாக்டர் என்று போலீஸ் அதிகாரி கூறினார். அவர்களுக்கு அவர்கள் பிரச்சனை. என் உடல் வலிமையும் மனதின் வலியையும் அவருக்கு எப்படி தெரியும்? அவரும் ஒரு ஆண்மகன்தானே. நமக்கு தெரிந்தவர், நம்ம ஊர்க்காரர் என்று நினைத்து காரில் ஏறியது தவறா என்று தோன்றியது. ஆணை உடலால் பலமாக படைத்தது கடவுளின் குற்றமா? ஆணிடம் பெண்மையை மதிக்க வேண்டுமென்று சொல்லிக் கொடுக்காத இந்த சமூகம் தவறா? பெண் என்றாலே ஆபாசமாக காட்டும் ஊடகங்கள் மீது குற்றமா? அந்த காலம் முதல் பெண் என்றாலே காமத்தை தணிக்கத்தான் என்று கூறிவிட்டு சென்ற முன்னோர்களின் குற்றமா? நீயும் ஒரு பெண் வயிற்றில்தான் பிறந்துள்ளாய் என்று புரிய வைக்காத ஒரு பெண்ணின் குற்றமா? இது போன்ற கேள்விகள் மனதில் புதிராய் ஓடிக்கொண்டிருந்தாலும் வலியும் அவமானமும் எனக்கும் என் அம்மாவுக்கும் தான். இதற்கு என்றுதான் தீர்வு கிடைக்குமோ தெரியவில்லை. வலிகளோடு வழிகளைத் தேடி நான் தினமும் பயணிக்கின்றேன். வசந்த காலம் மறைந்து போன என் வாழ்க்கையில்.